சமயோசிதமாக செயல்படும் கன்னியாராசிக்காரர்களே, ஹாப்பி நியூ இயர். நல்ல திறமையும் புத்திசாலித்தனமும் நிறைந்த உங்களுக்கு கடந்த சில வருடங்களாக எதுவுமே சரியில்லை. எது எடுத்தாலும் தடங்கள், பணப்பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், உத்தியோகத்தில் நெருக்கடி, தொழில் பாதிப்பு, உடல்நலம் பாதிப்பு, திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் போன்ற வகையில் மிக கடுமையான பாதிப்புகள் இருந்தது. குறிப்பாக 2020வது வருடம் மிக கடுமையான சோதனையான ஒரு ஆண்டாகவே உங்களுக்கு இருந்தது. வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு இருந்தன. வரக்கூடிய 2021வது ஆண்டு நன்றாக இருக்குமா? புதிய ஆண்டில் உங்களுடைய உடல்நலம், திருமண வாழ்க்கை, தொழில், உத்தியோக முன்னேற்றங்கள் எப்படி? வருமானம் எப்படி இருக்கும்? சொந்த வீடு கட்ட முடியுமா? சொந்த வீடு வாங்க முடியுமா? நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி கிடைக்குமா? இப்படி அடுக்கடுக்காக பல கேள்விகள் உங்களுக்குள் இருக்கும். இதற்கெல்லாம் பதில் என்ன என்பதை சற்று விளக்கமாக காணலாம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இதுவரை இருந்த சனி பகவானுடைய பார்வை இப்போது விலகிவிட்டது. 2021வது ஆண்டில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்தில் மகர ராசியில் பூர்வ புண்ணிய நிலையில் ஆட்சி பலம் பெற்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை தருவார் சனி பகவான். சனி குடிப்பின் யார் தடுப்பர் என்பது ஜோதிட பழமொழி. உங்களுடைய வாழ்வில் அனைத்து விதத்திலும் முன்னேற்றங்கள் ஏற்படும். தெய்வ அனுகூலம் அமையும். மன மகிழ்ச்சியை அடைய போறீங்க. கன்னியாராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 2021வது ஆண்டின் துவக்கமே நீச்சபங்க ராஜயோகத்துடன் உங்களுக்கு ஆரம்பமாகிறது. கன்னியா ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் உத்தியோகம் மற்றும் தொழில் எப்படி இருக்கும்? கன்னியா ராசியில் பிறந்த உங்களுக்கு கடந்த 3 வருடங்களாக உங்களுடைய உத்தியோகத்தில் ரொம்ப சோதனையான ஒரு காலகட்டமாக இருந்தது. சில பேருக்கு ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருந்த வேலையில் பிரச்சனைகள் ஏற்பட்டு சில காரணங்களாக வேலை இழப்பு ஏற்பட்டு இருந்தது. சில பேருக்கு அவங்களுடைய கவனக்குறைவு காரணமாக வேலை நீக்கம் செய்யப்பட்டிருந்தாங்க. வேறு புதிய வேலைக்காக முயற்சி செஞ்சும் கிடைக்காம இருந்தது. இன்னும் சில பேருக்கு வேலையில கடுமையாக உழைச்சும் எந்த விதமான ஒரு ரெகக்னைஸும் கிடைக்காம இருந்தது. எதிர்பார்த்த ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ், ரிவார்ட்ஸ் இதெல்லாம் கிடைக்காமலே இருந்தது. இன்னும் சில பேருக்கு கவர்மெண்ட் வேலைக்காக அப்ளை பண்ணிட்டு அவங்க காத்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் 2021வது வருஷத்துல ஒரு சரியான தீர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்துல தொழில்காரகன் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மிகவும் அனுகூலமா இருக்காரு. இதனால உங்களுடைய ஜாப்ல ஒரு நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது.
உங்களோட தகுதி, திறமை, உழைப்புக்கு உரிய வகையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். உங்களோட கன்னியா ராசிக்கு 2021வது வருடத்திற்கான ஜாப் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். தர்ம கர்மாதிபதி யோகம் என்ற அற்புதமான ஒரு யோகம் உங்களுக்கு வந்து March, April, May, June, September மாசத்துல ஏற்படுகிறது. மார்ச், ஏப்ரல் மாசத்துல இதுவரை வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு வேலை வந்து கிடைக்கும். சில பேருக்கு வந்து வேலை மாற்றம் வந்து ஏற்படும். மார்ச், மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் job, promotion, increment, incentive, rewards இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மார்ச், மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் உங்களுடைய மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் பாராட்டுதலும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதுவரைக்கும் உங்களுக்கு அஃபிஷியல் லைஃப்பில் நீங்கள் இழந்த செல்வாக்கு வந்து திரும்ப வந்து கிடைக்கும். Job transfer, abroad job opportunities இதெல்லாம் வந்து செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பொதுவாக ஜாபை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய முக்கியமான ஒரு நிகழ்வுகள் உங்களுக்கு வந்து 2021வது வருஷத்தில் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு 2021வது வருஷத்தில் தொழில் காரகன் சனி பகவானுடைய பலம் இருக்கிறதுனால தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். நீச்சபங்க ராஜயோகத்துடன் உங்களுக்கு 2021வது வருஷம் வந்து ஆரம்பிக்கிறது. 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால, குரு பகவான் நீச்சபங்கத்துடன் இருக்கிறதுனாலையும் 2021வது வருடத்துல தொழிலில் வந்து அபிவிருத்தி வந்து ஏற்படும். தர்ம கர்மாதிபதி யோகமும் March, April, May, June, September மாசத்துல உங்களுக்கு வந்து ஏற்படுறது. பொதுவாக கிரகங்கள் வந்து பலம் பெற்று இருக்கிறதுனால செய்யக்கூடிய தொழிலில் வருமானங்கள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். தொழிலில் உற்பத்தி திறன் வந்து அதிகமாக இருக்கும். புதிய தொழில்நுட்பங்களை மிகவும் திறமையாக கையாண்டு அதன் மூலம் லாபங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு விற்பனையும் லாபமும் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். கூட்டு தொழில் நன்றாகவே இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய ஒரு எண்ணிக்கை வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். ஆன்லைன் வர்த்தகத்தில் லாபங்கள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். சிலருக்கு புதிய தொழில் துவங்கும் ஒரு யோகமும் வந்து அமையும். சிலருக்கு புதிய தொழில் ஸ்தாபனங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பும் வந்து உருவாகும். கன்னியா ராசிக்காரங்களுக்கு 2021வது வருஷத்துல ஃபைனான்ஸ் அண்ட் லோன் எப்படி இருக்கும்? கன்னியா ராசியில பிறந்த உங்களுக்கு கடந்த 3 வருடங்களா வருமான வாய்ப்புகள் ரொம்ப மந்தமாகவே இருந்தது. கடன் பிரச்சனைகளும் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. சரியான வருமானம் இல்லாததால நீங்க வாங்கின கடன்களை வந்து அடைக்க முடியாம சிரமப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க. சில பேருக்கு தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் அடமானம் வைக்கிற அளவுக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வந்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து அமைஞ்சிருந்தது. அர்த்தாஷ்டம சனியால உங்களுக்கு பல சோதனைகள் ஏற்பட்ட வண்ணம் உங்களுக்கு வந்து இருந்தது. இனிமேல இப்ப வரக்கூடிய 2021வது வருஷத்துல உங்களுடைய பொருளாதார நிலை அபிவிருத்தி வந்து அடையும். பழைய கடன்களை அடைக்கக்கூடியதுக்கு ஒரு நல்ல வழி வந்து பிறக்கும்.
உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருப்பதும், நீச்சபங்க ராஜயோகத்துல இந்த 2021வது ஆண்டு உங்களுக்கு வந்து பிறக்கிறதும் மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டா உங்களுக்கு வந்து அமையிறது. குறிப்பா March, April, May, June, September மாசங்கள் உங்களுக்கு பொருளாதார நிலை வந்து நல்ல ஒரு உயர்ந்த மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது. கூடுதலான வருமான வாய்ப்புகள், எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு தன யோகம், அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு ஏப்ரல் மாசத்துல உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவானுடைய பயிற்சி வந்து ஏற்படுறது. ஒரு பக்கம் குருவால வந்து செலவுகள் வந்து இருந்தாலும் இன்னொரு பக்கம் நல்ல வருமானமும் உங்களுக்கு வந்து ஏற்படும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாசத்துல உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்துல வக்கர நிலையில பயிற்சி ஆகிறாரு. பொருளாதார நிலையில நல்லதொரு மாற்றங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய வருமானமும் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். கூடவே March, April, May, June, September மாசங்கள்ல தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏற்படுறதுனால பொருளாதார நிலை மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலை உங்களுக்கு வந்து அமையும். பண வரவு உங்களுக்கு ரெட்டிப்பான ஒரு சந்தோஷத்தை வந்து தரும். உங்களோட அடமானம் வைத்த சொத்துக்களை செப்டம்பர் மாசமும் அக்டோபர் மாசத்திலும் நீங்க மீட்க முடியும். அதற்கான தேவையான பொருளாதார நிலை, பண உதவிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கன்னியா ராசிக்கு 2021வது வருஷத்துல வெல்த் அண்ட் ப்ராப்பர்ட்டி வந்து எப்படி இருக்கும்? கடந்த சில வருஷங்களா சிலருக்கு வந்து சொந்த வீடு வாங்க முயற்சி பண்ணியும் முடியாம இருந்தது. சிலருக்கு பூமி பூஜை போட்டு புதுசா வீடு கட்ட ஆரம்பிச்சு கட்ட முடியாம பாதியிலேயே வந்து நிக்குது. சிலருக்கு பழைய சொத்துக்களை விற்க முயற்சி பண்ணியும் விற்க முடியாம இருக்கு. சில பேருக்கு வாஸ்து அமைப்பு சரியில்லாத இடத்துல வீடு கட்டி அதனால் நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்து இருந்தது. உங்களோட எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் 2021வது வருடம் சரியான ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். அர்த்தாஷ்டம சனியின் காலம் முடிஞ்சு இப்போ 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதனால உங்களுக்கு ரொம்ப அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மார்ச், மே, ஜூன், செப்டம்பர் மாசத்துல உங்களுக்கு சொந்த வீடு, ஃபிளாட்ஸ், அப்பார்ட்மெண்ட்ஸ், நிலப்புலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து அமையும். செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். மார்ச், மே, ஜூன், செப்டம்பர் மாசங்கள்ல வீடு கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு வந்து அமையும். வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு சில பேருக்கு மே, ஜூன், செப்டம்பர் மாசங்கள்ல வந்து ஏற்படும். உங்களுடைய தசாபுக்திகள் ரொம்ப அதிர்ஷ்டமானதா இருந்தா மே, ஜூன், செப்டம்பர் மாசத்துல நீங்க பங்களாவாசியாகக்கூடிய ஒரு யோகம் வந்து உங்களுக்கு வந்து அமையும். ஆடம்பர வாழ்க்கையும் உங்களுக்கு வந்து அமையும். கன்னியா ராசிக்காரங்களுக்கு love relationship, living together relationship 2021வது வருஷத்துல எப்படி இருக்கும்? கடந்த சில வருஷங்களாக கன்னியா ராசிக்காரங்களுக்கு லவ் லைஃப்ல ஒரு ஏமாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. லவ் ரிலேஷன்ஷிப்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கு. உங்களோட ஜென்ம ராசிக்கு கடந்த 3 வருஷங்களாக சனி பகவானுடைய பார்வை ரொம்ப கடுமையாகவே வந்து இருந்திருக்கு. இதனால மன உளைச்சல், மன நிம்மதி குறைவு வந்து ஏற்பட்டு இருக்கு.
உங்களோட அந்தரங்கமான எண்ணங்கள், ஆசை, அபிலாஷைகள் எதுவுமே சரியாக நிறைவேறாமல் இருந்திருக்கு. உங்களுடைய மனசுக்கு பிடிச்சவங்க உங்களுக்கு கிடைக்காம போய் ஏமாற்றம் நிறைந்த ஒரு சூழ்நிலை வந்து உங்களுக்கு வந்து இருந்திருக்கு. இயற்கையாகவே நல்ல வசீகரமான உருவமைப்பு உடைய நல்ல பேச்சு திறமை உள்ள உங்களுக்கு சரியான ஒரு துணை இல்லாமல் இருந்தது. எப்பவுமே கன்னியாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு வந்து ரொம்பவும் வந்து முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. பொதுவாக உங்களோட பேச்சு திறமை தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இதனால தான் உங்களை சுற்றி எப்போவுமே ஒரு நட்பு கூட்டமே வந்து அமைஞ்சிருக்கும். ரொம்ப திறமைசாலியான உங்களுக்கு அடிக்கடி சவால்களை சந்திக்கிறது ரொம்ப பழக்கமான ஒன்று. உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் ரொம்ப நாசுக்காகவே வந்து சமாளிச்சுடுவீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு வரக்கூடிய 2021வது ஆண்டு உங்களுடைய லவ் லைஃப்ல ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது. நீங்கள் தனியாக இருக்கீங்க, உங்களுக்கான ஒரு சரியான துணையை வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ணுற மாதிரி ஒரு நல்ல துணை உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. கன்னியா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசிக்காரங்களை விட நீங்கள் தான் ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக வந்து இந்த புது வருஷத்தில் வந்து இருக்க போறீங்க. 2021வது ஆண்டிற்கான லவ் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கிரகநிலைகள் ரொம்பவே சாதகமாக வந்து அமைஞ்சிருக்கு. உங்களோட லவ் லைஃப்ல ஒரு ஜாக்பாட் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு நல்ல அழகான திருப்பு முனை, நல்லதொரு மாற்றம் உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது. சில இன்ப அதிர்ச்சிகள் உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது. உங்களோட ரசிப்புத்தன்மைக்கு ஏற்ப ஒரு அழகான இனிமையான ஒரு துணை உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. உங்களுக்கு பிடிச்ச நல்ல ஒரு காஸ்ட்லியான சில கிஃப்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து இந்த புது வருஷத்துல உங்களுடைய துணை வந்து உங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்க போறாங்க. ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட், ஹாப்பினஸோட இந்த 2021வது வருஷத்துல நீங்க வந்து டிராவல் பண்ண போறீங்க. பொதுவாக கன்னியா ராசியில பிறந்த உங்களுக்கு ரிஷபம், கடகம், மகரம், துலாம், மிதுனம் ராசியில பிறந்தவங்க எப்பவுமே ஒரு நல்ல துணையா வந்து இருப்பாங்க. இதுல குறிப்பா ரிஷபம், மகர ராசியில பிறந்தவங்க கன்னியா ராசியில பிறந்தவங்களுக்கு ரொம்பவே நெருக்கமா வந்து இருப்பாங்க. உங்களோட லைஃப்ல வந்து டிராவல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்குமே வந்து எப்பவுமே வந்து உண்டு. கன்னியா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே லவ்ல வந்து நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா blue colour, green colour, light yellow, white கலரில் வந்து அடிக்கடி வந்து பயன்படுத்திக்கிட்டே வாங்க. கிரீன் கலர் ஹேண்ட்கர்ச்சீஃபை வந்து யூஸ் பண்ணுறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். லிவிங் டுகெதராக வாழ்கிறவங்களுக்கு உங்களுடைய உறவு நிலை வந்து தொடரும். சில பேருக்கு வந்து கசப்பான அனுபவங்கள்லாம் லாஸ்ட் சில இயர்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த 2021 ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக வந்து உங்களுக்கு வந்து தொடரக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படுறது. ஃபுல் மூன் டே அன்னைக்கு உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச துணையோட நீங்கள் உங்கள் டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். கன்னியா ராசிக்கு 2021வது வருஷத்தில் உடல்நலமும் மனநலமும் எப்படி இருக்கும்?
கடந்த 3 வருஷமா காலமாக கன்னியாராசியில் பிறந்தவங்களுக்கு உடல்நலம் பாதித்து மருத்துவ செலவுகள் வந்து அதிகமாக ஏற்பட்டது. சில பேருக்கு வந்து எதிர்பாராத வகையில் வந்து சில விபத்துக்கள் வந்து ஏற்பட்டு இருந்தது. சில பேருக்கு வாழ்க்கையில வந்து ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக மன உளைச்சல், மன அழுத்தம், மனக்கவலைகள் இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்தது. அர்த்தாஷ்டம சனியின் நிலை ஜென்ம ராசிக்கு சனி பார்வை ஏற்பட்டதன் காரணமாகவும் உடல் நலமும் மனநலமும் வந்து பாதிக்கப்பட்டு இருந்தது. வரக்கூடிய 2021 வருடத்துல சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சரிப்பதால இனி உங்களுடைய உடல்நிலையிலையும் மன ரீதியாகவும் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். மன நிம்மதி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீண்ட கால நோயால் அவதியிருப்பவர்களுக்கு இந்த உடல்நல பாதிப்புகள் எல்லாமே வந்து குறையும். வயதானவர்களுக்கு இருந்த கால் மற்றும் மூட்டு வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் உபாதைகள் இதெல்லாம் வந்து குறையும். சுகர், பிபி, கிட்னி சம்பந்தப்பட்ட வியாதி உள்ளவர்களுக்கு பாதிப்புகள் வந்து குறையும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு 2021 வருஷத்துல திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்? கடந்த சில வருஷங்களாக திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வந்து இருந்தது. அர்த்தாஷ்டம சனியின் காரணமாக நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருந்தது. இனி வரக்கூடிய 2021 வருடத்தில் உங்களுக்கு வந்து குரு, சனி, கேதுவுடைய கிரகநிலைகள் வந்து ரொம்ப சாதகமாகவே இருக்கு. உங்களுடைய குடும்ப வாழ்க்கைகள் இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து காணாமல் போய்விடும். உறவுகளிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து மறையும். மே, ஜூன், செப்டம்பர் மாசங்கள்ல குடும்பத்துல வந்து உறவுநிலைகள் வந்து பலப்படும். திருமணம், புதிய வீடு கிரகப்பிரவேசம், சஷ்டிப்த பூர்த்தி, சீமந்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும். பிரிந்து சென்ற தம்பதியர்கள் மீண்டும் ஒன்று கூடுவார்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த கசப்பான ஒரு மனநிலை வந்து மாறும். ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். குழந்தைகளால் பெற்றோர்களுக்கு மன நிம்மதியும் ஆதரவும் சந்தோஷமும் வந்து கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட காலம் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் வந்து அமையும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு அரசியல் வாழ்க்கை 2021 வருஷத்தில் எப்படி இருக்கும்? இதுவரை இருந்த தடைகள், எதிர்ப்புகள் எல்லாமே வந்து மறையும். உங்களுடைய உழைப்புக்கு உரிய பலன்கள் இனி வந்து கிடைக்கும். புதிய பதவிகள் உங்களை வந்து தேடி வரும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பதவிகள் வந்து கிடைக்கும். வாழ்க்கையிலே வசதிகள் வந்து அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு 2021 ஆண்டு எப்படி இருக்கும்? புதிய வருடம் உங்களுக்கு செல்வ செழிப்பை வந்து தரும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். பேர், புகழ், புதிய விருதுகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தயாரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபத்தை வந்து அடைவார்கள். புது முகங்களுக்கு நல்லதொரு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும்.
மாணவ மாணவிகளுக்கு 2021வது ஆண்டு எப்படி இருக்கும்? படிப்பில் இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் விலகிவிடும். சோம்பல், ஞாபக மறதி மறையும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு வங்கி கடன் உதவி கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு சென்று கல்வி பயிலக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். சிலர் அரசு தேர்வு எழுதி வெற்றி பெறுவார்கள். கன்னியா ராசிக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள். அதிர்ஷ்டமான கிழமை புதன், ஞாயிறு, வெள்ளி. அதிர்ஷ்டமான எண் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, நீலம். அதிர்ஷ்டமான கல் வைரம், மரகத பச்சை. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டமான தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி. அதிர்ஷ்டமான ஹோரை புதன், சுக்கிரன், சூரிய ஹோரைகள். வழிபாடு பிரதி மாதம் பௌர்ணமி தோறும் சத்யநாராயண பூஜை செய்வது மிகப்பெரிய நல்ல பலன்களை தரும்.